திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம அஞ்சலி பார்க்கறதுக்காக நம்ம சுடர் வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, நம்ம அஞ்சலி அவங்களுக்கு தெரியாமல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே குழந்தைங்க எல்லாமே வந்து ஒரு ஜவுளி கடையில் வந்து ட்ரெஸ்ஸு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லா குழந்தைங்களுமே வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து சுடரை பிடிஞ்சு அவங்களால இருக்க முடியல போல், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்க தனியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தனியாக அந்த இடத்துல நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பே பின்னாடி வந்து சுடர் போகிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு பின்பம் மாதிரி தெரியுது. டக்குன்னு திரும்பி பார்க்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து சுடர் இல்லை. என்ன சுடர் இந்த மாதிரி தெரிஞ்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஓடி போய் தேடி பார்க்காங்க. பார்த்தா அந்த இடத்துல சுடர் வந்து யாருமே இல்லாத மாதிரி காட்டுறாங்க. விறுவிறுன்னு வந்து க இவங்க இருக்காங்கல்ல, காவியா, அதுக்கடுத்து அபி எல்லாருமே இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு சுடர் இங்கே தான் இருக்கா, சுடர் என்னை பார்க்க வந்திருக்கா, எனக்கு தெரியுது சுடர் இங்கே தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம அபி வந்து சொல்கிறாங்க, என்ன அஞ்சலி நீ நீ பேசுகிறதுலாம் கொஞ்சமாக நல்லா இருக்கா, அப்பா தானே கொண்டு போய் சுடரை வந்து ஃபாரின் அனுப்பி வச்சுட்டு வந்தார், இந்நேரம் அவ வந்து ஃபாரினில் இருப்பா, அவள் எப்படி இங்கே இருப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சிச்சு, அவள் வந்து எனக்கு பின்னாடி தான் இருக்கிறா, ஆனால் என் கண்ணுக்கு தான் தெரிய மாட்டேக்கா, நான் வேகமாக போய் பார்த்தேன், ஆனால் அவளை காணோம், எனக்கு தெரியும், நான் சொன்னால் நம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கவின் வந்து சொல்கிறாரு, அஞ்சலி அதெல்லாம் கிடையாது, சுடர் போயிட்டா, ஊருக்கு போயிட்டா, வெளிநாட்டில் இருக்கா, இங்கெல்லாம் இல்லை, நீ ஏதாவது நினச்சிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் யாருமே நான் சொல்கிறத வந்து நம்ப மாட்டீங்க, நிஜமாவே வந்து சுடர் இங்கே தான் இருக்கா, நம்புங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே காவியா வந்து சொல்கிறாங்க, இல்லை அபி, உனக்கு வந்து நீ வந்து சுடரை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறேல, அதனால் வந்து உனக்கு வந்து அந்த மாதிரி தோணியிருக்கலாம், நீ வந்து அப்படியெல்லாம் நினைக்காத, சுடர் வந்து இனிமேல் நம்ம கிடையாது, எப்போவா தான் பார்க்க வருவா, அவள் தான் பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கார்ல, அப்போ நம்ம பேசிக்கிடுவோம், இப்போவா நம்ம வந்து ட்ரெஸ்ஸு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, எனக்கு சுடர் நினப்பாவே இருக்குது, சுடர் இங்கே தான் இருக்கான்னு நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து நம்ப மாட்டேங்கிங்க, பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் போய் பாருங்கள், நான் சுடரை ப தேடி பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு பார்த்தா அஞ்சலி பாப்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த ஜவுளி கடை ஃபுல்லாக அங்கிட்டு இங்கிட்டு தேடுற மாதிரி காட்டுறாங்க. சுடர் நீ எங்கே இருக்க, நீ இங்கே தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும், ஒழுங்காவா என் கண்ணு முன்னாடி வந்துரு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே வந்து சுடர் வந்து அங்கே தான் வந்திருக்காங்க. கடைசியில் தான் தெரியுது அவங்க வந்து சுடர் வந்து அஞ்சலி நினச்சி ஒரு மூலையில் உட்காந்து அந்த ஜவுளி கடையிலே ஒரு ஓரத்தில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, அஞ்சலி பாப்பா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க, சுடர் வந்துரு, நீ இங்கே தான் இருக்க, நான் இப்போ உன்னை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தா அஞ்சலி பாப்பா தேடுறாங்க, ஒரு பக்கம் பார்த்தா மூலையில் உட்காந்து நம்ம சுடர் வந்து அழுதுகிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.